முன்னூறு கோடி செலவில் பிரம்மாண்டமாக நடைபெறும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் மகா கும்பாபிஷேகம். உலகெங்கும் முருகனின் அருள் விளையாடல் ஆரம்பம். வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. கடல் முழங்கும் அரோகரா முழக்கம் சொல்லும் ஆலயம் திருச்செந்தூர். குரு பகவான் முருகனை தரிசனம் செய்ய வேண்டி தவமிருந்த தலம் திருச்செந்தூர். தவத்தின் பலனாக அவருக்கு முருகப்பெருமான் காட்சியளித்த போது இங்கே முருகப்பெருமான் எழுந்தருள வேண்டும் என்று குரு பகவான் வேண்டிக் கொண்டதால் தான் எழுந்தருளினார். ஆதலால் குரு பகவான் தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவை வரவழைத்து ஆலயத்தை எழுப்பினார். ஆறு படை வீடுகளில் ஐந்து படை வீடுகளில் மட்டுமே மலை இருக்கிறது. ஆனால் ஆதி காலத்தில் திருச்செந்தூர் கடல் அருகே சந்தன மலை இருந்தது. ஆதலால் திருச்செந்தூர் மலைக்கோவிலே. அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் திருவண்ணாமலையில் காட்சியளித்தார். திருச்செந்தூரில் அருள் புரியும் செந்தில் அழகனை திருப்புகழில் பாடினார். கந்தர் கலிவெண்பா எழுதிய குமரகுருபரர் ஊமையாய் திருச்செந்தூர் வந்தார். பெற்றோருடன் ஊமையாக வந்த குமரகுருபரரை பேச வைத்தார் முருகப்பெருமான். ஆதிசங்கரரின் வயிற்று வலியை நீக்கிய இலை உபூதி பிரசாதம் இன்றும் ஆலயத்தில் வழங்கப்படுகிறது. ஆதிசங்கரர் முருகப்பெருமானை பாடிய பாடல் சுப்பிரமணிய புஜங்கம். திருச்செந்தூர் ராஜகோபுர திருப்பணி நடந்தபோது தேசிகமூர்த்தி சுவாமிகள் வேலையாட்களுக்கு கூலிக்கு பதிலாக இலை உபூதி பிரசாதத்தை வழங்கினார். பொதுவாக ஆலயங்களில் கொடிமரத்தை வணங்குவது வழக்கம். ஆனால் திருச்செந்தூர் கோவில் கொடிமரத்தின் சிறப்பு சந்தன மரத்தால் ஆனது. சுடலை மாடன், சங்கடகாரன் மற்றும் இருபத்தி ஓரு தேவதைகள் வசிக்கும் அதிசய கொடிமரம். முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்த பிறகு சிவபூஜை செய்த இடத்தில் இந்த சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக நம்பப்படுகிறது. ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டில் டச்சுக்காரர்கள் கோவிலில் இருந்த முருகன் சிலையை கொள்ளையடித்து சென்றனர். சில வருடங்களுக்கு பிறகு திருமலை நாயக்கரின் பிரதிநிதியான வடமலையப்ப பிள்ளையின் கனவில் முருகன் தோன்றி தான் கடலில் இருப்பதாகவும் தனது இருப்பிடத்தை அடையாளம் காட்டினார். கனவில் கிடைத்த தகவலின்படி கடலிலிருந்து முருகப்பெருமான் சிலை மீட்கப்பட்டது. மீட்கப்பட்ட சிலை ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் மீண்டும் கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் அமைந்துள்ள ஒரே கோவிலாகும். கோவில் ராஜகோபுரம் நூற்றி ஐம்பத்தேழு அடி உயரம் கொண்டது மற்றும் ஒன்பது தளங்களை கொண்டது. முருகப்பெருமானின் சிலை எப்போதும் வியர்த்து கொண்டே இருப்பது போல் இருக்கும். ஏனென்றால் சூரபத்மனை வதம் செய்யும் போது ஏற்பட்ட கோபத்தின் காரணமாக இருக்கும் என கூறப்படுகிறது. கோவிலில் முருகப்பெருமான் சிலையின் மீது சந்தனம் பூசும் வழக்கம் உள்ளது. அதை வடிகட்டிய தண்ணீருடன் பூசுகிறார்கள். இந்த ஆலயத்தில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், ஆலவாய் பெருமான் என நான்கு உற்சவர்கள் உள்ளனர். உற்சவர் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற திருநாமம் உண்டு. பொதுவாக ஆலயங்களில் மூலவருக்கு கிழக்கு நோக்கி ராஜகோபுரம் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் மேற்கு நோக்கி ராஜகோபுரம் அமைந்துள்ளது. வருடத்தில் ஒருமுறை மட்டுமே ராஜகோபுர கதவு திறந்திருக்கும். ஆலயங்களில் சுவாமிக்கு அபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். ஆனால் இங்கே ஜெயந்திநாதருக்கு அபிஷேகம் கிடையாது. சூரசம்ஹாரத்துக்கு பிறகு மகாதேவர் சன்னதிக்கு வரும் ஜெயந்திநாதருக்கு முன் ஒரு கண்ணாடி வைக்கப்படுகிறது. அக்கண்ணாடியில் தெரியும் பிம்பத்துக்கு அபிஷேகம் செய்கிறார் அர்ச்சகர். இந்நிகழ்வினை சாயாபிஷேகம் என்று அழைக்கின்றனர். மும்மூர்த்திகளின் திருவடிவாய் முருகப்பெருமான் அருள் புரிவதால் திருச்செந்தூரில் நடைபெறும் மகா கும்பாபிஷேகத்தின் சிறப்புகளை பார்ப்போம். பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு முன்னூறு கோடி செலவில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கும்பாபிஷேக விழா வருகிற ஜூலை ஏழாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை பனிரெண்டாம் கால யாகசாலை பூஜைக்கு பிறகு காலை ஆறு பதினைந்து மணிக்கு மேல் ஆறு ஐம்பது மணிக்குள் ராஜகோபுர கும்ப கலசங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக, சுப்பிரமணிய சுவாமி அருள் பெறுக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.